வணக்கம். இன்றைக்கி நம்ம நேசிப்பது தமிழ் பக்கத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஏ தமிழில் செகண்ட் செம்மில் தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்ற பேப்பரில் என்னென்ன யூனிட் எல்லாம் இருக்குது, அதாவது என்னென்ன அலகுலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட் யூனிட்டில் என்ன இருக்குது அப்படின்னா, செவ்வியல் இலக்கியங்கள், சங்ககாலம், சங்கம் மருவிய கால இலக்கியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை. அலகு 2 வந்து பக்தி இலக்கியம், சைவம், வைணவம், பௌத்தம், சமணம், காப்பியங்கள், கம்பராமாயணம், மகாபாரதம், பெரிய புராணம். மூணாவது யூனிட்டில் சிற்றிலக்கியங்கள், சைவ தத்துவ நூல்கள், உரையாசிரியர்கள், வைணவ உரைகள். நாலாவது யூனிட்டில் பிற்கால அருள் நூல்கள், தாயுமானவர், அருணகிரிநாதர், வள்ளலார், உரைநடை இலக்கியங்கள், இஸ்லாம் கிறிஸ்துவ இலக்கியங்கள். அலகு 5இல் சிறுகதை, புதினம், கட்டுரை, வாழ்க்கை வரலாறு, தன் வரலாறு, நாடகம், அதில் கவிதை, உரைநடை, அப்புறம் மரபு கவிதை, புதுக்கவிதை, சென்ரியோ, ஹைக்கூ.